நண்பர்களே, சமகாலத்தில் தற்சமயம் வந்து இந்திய அணியில் இடம் பிடிச்சி விளையாடக்கூடிய Cricket வீரர்களில் வந்து ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா சர்ச்சையில் வந்து சிக்கியிருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா முகமது ஷமி. கடந்த வருடம் வந்து முகமது ஷமிக்கு வந்து ரொம்ப மோசமான ஒரு வருஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா முகமது ஷமி வந்து பல பெண்களோடு வந்து தொடர்பு வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு முகமது ஷமியோட மனைவியே வந்து புகார் தெரிவித்தாங்க. முகமது ஷமி வந்து இந்த மாதிரி தவறுகள்லாம் பண்ணுறாரு, அவர் மேலே வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து குற்றச்சாட்டுகள்லாம் வந்து சொன்னாங்க. அதன் பிறகு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த பிரச்சனை வந்து சமாதானம் ஆச்சு. அந்த வகையில் வந்து கடந்த வருடம் வந்து ஷமி வந்து இந்த சர்ச்சையில் வந்து சிக்கியிருந்தார். அதே மாதிரி வந்து ரவீந்திர ஜடேஜா பார்த்தீங்க அப்படின்னா அவரும் வந்து ஒரு செல்ஃபி எடுத்து ஒரு சர்ச்சையில் வந்து சிக்கியிருக்காரு. அதாவது வந்து சிங்கங்களுக்கு முன்னால் நின்று சிங்கங்களுக்கு முன்னால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு அடி தூரத்தில் நின்று செல்ஃபி எடுத்து அது வந்து சமூக வலைத்தளங்களை வந்து வெளியிட்டார். அதுவும் வந்து பெரிய ஒரு சர்ச்சையை வந்து கிளப்புச்சு. ஏன்னா அது வந்து கிர் வனப்பகுதி கிர் வனப்பகுதியில் வந்து காரை விட்டு இறங்கக்கூடாது அப்படின்னு வந்து ஒரு ரூல் இருக்குது. அந்த ரூலை வந்து பிரேக் பண்ணிட்டு ஜடேஜா இறங்கி போய் நின்று சிங்கங்கள் கிட்ட நின்று செல்ஃபி எடுத்த விஷயம் வந்து பெரிய அளவில் வந்து சர்ச்சையை வந்து அந்த சமயத்தில் வந்து ஏற்படுத்துச்சு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து Kl Rahul மற்றும் ஹர்திக் பாண்டியா இவங்க ரெண்டு பேரும் வந்து சர்ச்சையில் வந்து சிக்கியிருக்காங்க. இது என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா மற்றும் Kl Rahul இவங்க ரெண்டு பேரும் வந்து காஃபி வித் கரண் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அந்த நிகழ்ச்சியில் வந்து ஹர்திக் பாண்டியா வந்து என்ன தெரிவிச்சிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பல பெண்களோட வந்து தனிமையில் வந்து இருந்திருக்கேன், இதை வந்து என்னோட பெற்றோர்கள்கிட்டே நான் வந்து சொல்லியிருக்கேன் அப்படின்னு. இந்த மாதிரி வந்து பெண்களுக்கு எதிரான பெண்களை வந்து அவமதிக்கும் விதத்தில் வந்து பேசியிருப்பார். அதனால தான் வந்து ஹர்திக் பாண்டியாவுக்கு வந்து தடை விதிச்சாங்க. கூடவே ராகுலும் ஒரு சில கருத்துக்கள் வந்து சொல்லியிருப்பார், அதனால அவருக்கும் வந்து தடை விதிச்சாங்க. ஒரு வழியாக பார்த்தீங்க அப்படின்னா பிசிசிஐ வந்து இப்போ அந்த தடையை வந்து நீக்கியிருக்காங்க. அந்த வகையில் வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து சர்ச்சையில் வந்து சிக்கியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓரிரு தினங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா இந்திய அணியுடைய ஹிட்மேன் Rohit சர்மா வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையில் வந்து சிக்கினார். அதாவது வந்து சோஃபியா ஹயாத் அப்படிங்கிற ஒரு நடிகை மற்றும் மாடல் அழகி இவங்க வந்து லண்டனில் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியில் வந்து Rohit சர்மா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், Rohit சர்மா என்னால் வந்து மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Rohit சர்மா வந்து என்னுடைய நண்பர் ஒருத்தர் தான் எனக்கு வந்து அறிமுகம் பண்ணி வச்சார். நாங்கள் ரெண்டு பேரும் வந்து தனிமையில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அந்த சமயத்தில் வந்து Rohit சர்மா எனக்கு வந்து முத்தம் கொடுத்தாரு அப்படின்னு வந்து சோஃபியா வந்து தெரிவிச்சிருக்காங்க. நான் மட்டும்தான் வந்து Rohit டை வந்து காதலிச்சேன், அவர் வந்து என்னை காதலிக்கவே இல்லை. அவர் நான் அவர்கிட்ட வந்து ப்ரொப்போஸ் பண்ணப்போ அவர் வந்து அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்துட்டாரு. அதன் பிறகு வந்து ட்விட்டரில் வந்து Rohit டை வந்து நான் வந்து பிளாக் பண்ணிட்டேன் அப்படின்னு சோஃபியா ஹயாத் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வந்து உண்மையா பொய்யா அப்படிங்கிறது வந்து யாருக்குமே தெரிய வரல. ஆனால் சோஃபியா ஹயாத் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு கருத்தை தான் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அந்த வகையில் இந்த விஷயம் வந்து ஹிட்மேன் ரசிகர்களுக்கு கொஞ்சம் கோவத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லணும். அந்த வகையில் ஹிட்மேனும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து சர்ச்சையில் வந்து சிக்கியிருக்காரு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.